Hi friends, welcome to DR cookings. இந்த வீடியோவில் எப்படி தேங்காய் சாதம் செய்ய பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நான் ஒரு வடக்கல்ல வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு அது ஒரு தனி பிளேட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கடுகும் வந்து கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் வந்து நறுக்கினது சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பச்சை மிளகா வந்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலையை வந்துட்டு கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை தாளித்து விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு உங்களுக்கு திருவின தேங்காய் இருக்கு இல்லையா, அது வந்து இது கூட சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். திருவின தேங்காய் சேர்த்துட்டோம்னா சூப்பராக இருக்கும், நமக்கு சாப்பிட்றப்ப நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து வறுத்த எள் வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எதுக்கு சேர்க்குறோன்னா, இது சேர்த்தோன்னா நமக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், அதனால தான். இப்போ வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. சாதத்தை வந்து நல்லா வடிகட்டிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆற வச்சுருக்கோம். ஆற வச்சா தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நான் நல்லா ஆற வச்சிட்டேன். இப்போ வந்து அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இது கூட வந்து நம்ம இந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அப்படி மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நம்மளுடைய தேங்காய் சாதம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முடிச்சு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கானில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டாடா, பாய்.